பாடுகிறார். காவிரியாறு நான்முகனை போன்றது, காவிரியாறு கங்கையை போன்றது, காவிரியாறு அம்பிகையை போன்றது, காவிரியாறு அடியார்களை போன்றது என்று பாடுகிறார். காவிரியாறு எப்படி நான்முகனை போன்றது? உந்தி என்ற சொல்லுக்கு கொப்பூழ் என்று பொருள், ஆற்று நீரில் உண்டாகக்கூடிய சுழல் என்றும் பொருள். காவிரி ஆற்றும் காவிரி ஆறும் உந்தியை மேலே, காவிரி ஆற்று நீர் உந்தி, அதன் மேலே மலர் இருக்கிறது. உந்தி மலர்தலால், உந்தியில் மலர்தலால், உந்தியில் மலர்கள் நிறைந்திருக்கிறது. திருமால் நான் நான்முகன் திருமாலின் உந்தி மலரில் பிறந்தவன். நான்முகன் பல உயிர்களையும் வளர் உண்டாக்கியவன். காவிரி ஆறு பல உயிர்களையும் காப்பாற்றுகிறது. நான்முகன் கையிலே கமண்டலம் இருக்கிறது. அவன் கமண்டலத்தை ஏந்தி கொண்டிருக்கிறான். கமண்டலத்தில் ஏந்தப்பட்டது காவிரி ஆறு. அதனால் காவிரி ஆற்றை சொல்லுகிற போது உந்தி மலரில் தோன்றியதால் உலகத்து உயிர்களையெல்லாம் உண்டாக்கி காப்பாற்றியதால் கமண்டலத்தோடு தொடர்பு கொண்டிருந்ததால் காவிரியாறு நான்முகனை போன்றது என்று சொல்கிறார். கங்கை ஆறு சிவபெருமானுடைய தலையில் தோன்றி சிகரத்தில் தோன்றி கீழே இறங்கி வருகிறது. திங்கள் சூடிய சிவபெருமானுடைய சிகர தலைமுடியில் கங்கையாறு விழுந்து கீழே இறங்கி வருகிறது. திங்கள் சூடிய சைய மலையில் தோன்றிய காவிரி யாரும் கீழே இறங்கி வருகிறது. அதனால காவிரி ஆறு திங்கள் சூடிய தலையில் இறங்கி வருவதால் அது கங்கையை போன்றதுங்கிறார். இதை விட அற்புதமா எடுத்து சொல்லக்கூடியது இடம் இதுதான். தெய்வ sekkizhar அடிப்படையில் பக்தர், அப்புறம்தான் கவிஞர். கம்பர் அடிப்படையில் கவிஞர், அப்புறம்தான் பக்தர். சேக்கிழாருக்கும் கம்பருக்கும் இதான் வேறுபாடு. ஒரு ஆற்றை ரெண்டு பேரும் பார்க்கிறார்கள்.
கம்பர் கோதாவரி ஆற்றை பார்க்கிறார், sekkizhar காவிரி ஆற்றை பார்க்கிறார். கம்பருடைய கண்களுக்கு கோதாவரி ஆறு ஒரு நல்ல கவிதை போல காட்சியளிக்கிறது. கம்பர் சொல்றார், இந்த கோதாவரி ஆறு இந்த மண்ணுக்கு ஒரு அணிகலனாக திகழ்கிறது. கோதாவரி ஆற்றில் பொன்னும் மணியும் அகிலும் தேக்கும் நிறைந்து அலைகளால் அடித்து வரப்படுகின்றது. பல துறைகளை கொண்டிருக்கிறது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐந்து வகை நிலங்களின் ஊடேயும் அந்த ஆறு ஓடி வருகிறது. நல்ல தெளிவாக இருக்கிறது, நல்ல வேகமாக ஓடுகிறது. ஒரு கவிதையும் எப்படி இருக்கணும்? புவியினுக்கு அணியாக இருக்க வேண்டும். கவிதையும் நல்ல பொருள் தர வேண்டும். கவிதையும் ஐந்து நிலங்களை பற்றி பாட வேண்டும். கவிதையிலும் அகத்துறை புறத்துறை என்று பல துறைகள் இருக்க வேண்டும். கவிதையும் நல்ல ஓட்டமுடையதாக இருக்க வேண்டும். கவிதையும் தெளிவுடையதாக இருக்க வேண்டும். ஆற்றுக்கும் இந்த பண்புகள் வேண்டும். புவியினுக்கு அணியாய் ஆன்ற பொருள் தந்து புலத்திற்றாகி அவியகத் துறைகள் தாங்கி ஐந்திணை நெறியளாவி சவியுறத் தெளிந்து தன்னன் ஒழுக்கமும் தழுவி சான்றோர் கவியெனக் கிடந்த கோதாவரியினை வீரர் கண்டார். இது கம்பர் பாட்டு. சான்றோர் கவி என்பதனால கம்பர் இங்க கவி என்று சொல்வது சங்கப்பாட்டைத்தான். ஏன்? சங்க புலவர்களைத்தான் சங்க சான்றோர்கள் என்று சொல்லுகிற மரபு. இடைக்காலத்தில் தெய்வ பாடல்களை பாடியவர்களெல்லாம் அருளாளர்கள் என்று சொல்லுவது மரபு. சங்க சான்றோர்கள் கவிதைகள் தான் திணை துறைகளை உடைய பாடல்களாக அமைந்திருக்கின்றன. அதனால கம்பருக்கு கோதாவரி ஆறு சங்க பாடலை நினைவூட்டியது. ஆனா சேக்கிழாருக்கு காவிரி ஆறு பாடலை நினைவூட்டவில்லை, கவிதையை நினைவூட்டவில்லை, அம்பிகையின் கருணையை நினைவூட்டுகிறது.
காவிரி ஆறு மலையில் தோன்றி கீழே இறங்குகிறது. சொல்ல போனால் காவிரி ஆறு மலை மகள். உமாதேவி மலை மகள், இமய ராஜனுடைய மகள். அவளுக்கு பல பெயர்கள் உண்டு. அது கிரிஜா என்று ஒரு பெயர். சில தமிழ் சொற்களை புரிந்து கொள்வதற்கு வடமொழி அறிவு துணை புரியும். ஜக என்றால் பிறந்தவன் என்று பொருள். அஜக என்றால் பிறவாதவன் என்று பொருள். அஜன் என்ற சொல்தான் அயன் என்று தமிழ்ல வழங்குகிறது. ஜா என்று சொன்னால் வந்தவள் என்று பொருள். கிரிஜா என்றால் மலையிலிருந்து வந்தவள். வனஜா என்றால் காட்டில் பிறந்தவள். ஜலஜா என்றால் நீரில் பிறந்தவள். அப்ப உமாதேவி கிரிஜா, காவிரியாறு கிரிஜா. காவிரியாரும் மலையில் தோன்றியது, உமாதேவியும் மலையில் தோன்றினாள். உமாதேவி பல அறங்களை வளர்க்கிறாள். இருநாள் நெல் கொண்டு முப்பத்தி இரண்டு அறங்களை வளர்த்தவள் என்பது அவளுக்குரிய தனிச்சிறப்பு. காவிரி ஆறு நன்கு பாய்ந்து செழுமைப்படுத்தி பல அறங்களுக்கு வித்தாக அமைந்திருக்கிறது. அதனால் காவிரியாரும் அறம் வளர்க்கிறது, உமாதேவியும் அறம் வளர்த்தவள். காவிரி ஆறும் குளிர்ந்த நீரை கொண்டு ஓடுகிறது, உமாதேவியின் கருணையும் குளிர்ச்சியாக இருக்கிறது. வண்ண நீள் வரை தர வந்த மேன்மையால் எண்ணில் பேரறங்கள் இயற்றும் ஈகையால் அண்ணல் பாகத்தை ஆளுடை நாயகிதன் உள் நெகிழ் கருணையின் ஒழுக்கம் போன்றதே. காவிரியார் எப்படி இருக்கிறது? உமாதேவியினுடைய கருணையின் ஓட்டம் போல இருக்கிறது என்று பாடுகிறார் sekkizhar. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடியவர் என்பதற்கு இந்த பாட்டு ஒரு சான்று. அடுத்து காவிரி ஆற்றை பற்றி சொல்லுகிறார். அந்த காவிரி ஆறு மலர்களை சுமந்து வருகிறது. தண்ணீரால் கரையில் இருக்கக்கூடிய எழு எழுந்தருளியக்கூடிய பெருமானின் திருவடிகளை விளக்கிச் செல்கிறது. அடியார்கள் மலரிட்டு வழிபடுகிறார்கள். நீர் ஊற்றி அவனுக்கு வழிபாடு செய்கிறார்கள், அபிஷேகம் செய்கிறார்கள். நீரையும் மலரையும் கொண்டு அடியார்கள் வழிபடு வழிபடுவதைப் போல காவிரி ஆறும் நீரையும் மலரையும் கொண்டு தன் இரு மருங்கிலும் இருக்கக்கூடிய தலங்களில் எழுந்தருளிய பெருமானை வழிபட்டு வருவதால் காவிரி ஆறு ஒரு சிவனடியாரை போன்றது என்று பாடுகிறார். இந்த நான்கு பாடல்களும் மிக அருமையான பாடல்கள். திங்கள் சூடிய முடி சிகரத்து உச்சியில் பொங்கு வெண் தலை நுரை பொருது போதலால் எங்கள் நாயகன் முடிமிசை நின்றே இழி கங்கையாம் பொன்னியாம் கன்னி நீத்தமே. வண்ணனி வரைபெற வந்த மேன்மையால் எண்ணில் பேரறங்களும் வளர்க்கும் ஈகையால் அண்ணல் பாகத்தை ஆளுடை நாயகி உள்நெகிழ் கருணையின் ஒழுக்கமும் போன்றதே. வம்புலா மலர் நீரால் வழிபட்டு செம்பொன் வார்கரை எண்ணில் சிவாலயத்து எம்பிரானை இறைஞ்சலின் ஈர் பொன்னி உம்பர் நாயகர்க்கு அன்பரும் ஒக்குமார் என்று காவிரி ஆற்றினுடைய சிறப்பை பாடுகிற பொழுது இப்படி நான்கு பொருளோடு காவிரி ஆற்றை இயைத்து சொல்லி கம்ப sekkizhar நமக்கு காவிரி ஆற்றின் சிறப்பை காட்டுகிறார். சோழ நாடு சோறு உடைத்து. அந்த காலத்தில் முதன்மையான தொழில் உழவு தொழில்தான். திருவள்ளுவர் கூட உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்று எடுத்துச் சொல்கிறார். விவசாயம் என்ற சொல் உழவு தொழிலை குறிக்கும். மலையாளத்தில் விவசாயம் என்ற சொல் எல்லா தொழிலையும் குறிக்கும். பயிர்த்தொழிலுக்கு விவசாயம் என்ற சொல் தமிழில் வழங்குகிறது. ஆனால் விவசாயம் என்ற சொல் பயிர்த்தொழிலை மட்டுமன்றி எல்லா தொழில்களையும் குறிக்கக்கூடிய வகையில் மலையாளத்தில் அமைந்திருப்பதை நாம் காணலாம். sekkizhar ஒரு அறுவடை, ஒரு பயிர் தொடங்கி அறுவடை முடிகிற வரை பாடியிருக்கிறார். வெள்ளம் ஆற்றுல, காவிரி ஆற்றுல வருகிறது. மதகின் ஊடே நுழைந்து வயல்கள்ல பாய்கிற பொழுது அந்த உழவர்கள் எழுப்புகிற ஆரவாரம் வானத்தையே முட்டுகிற அளவு இருந்தது என்று பாடுகிறார். நாற்றங்கால் இருந்தது என்பதை sekkizhar ரொம்ப நயமாக சொல்றார். நாற்றங்கால்ல நட்டதெல்லாம் அவர் சொல்ல, பயிர் விதைத்து விதை விதைத்து பயிர் வளர்த்ததெல்லாம் சொல்லல. என்ன சொல்றார்? நார் முடி பறிக்கிறார்கள்.
அதை கட்டி சில பேர் எடுத்துக்கொண்டு போகிறார்கள், அதை நடுகிறார்கள் என்று சொல்லி நாரை எங்கிருந்து பறிப்பார்கள்? நாற்றங்காலில் இருந்து தானே பறிப்பார்கள். அதனால அவர் ரொம்ப அழகா எடுத்து சொல்றார், மாதர் நாறு பறிப்பார்ங்கிறார். நாறு என்று எழுதணும். நார்னு எழுதுனா கட்டுவதற்கு பயன்படக்கூடிய வாழை நார். நாறு என்று எழுதினால்தான் அது நெற்பயிருடைய முதல் நிலை. நாறு பறிப்பவர் நாற்றங்கால நாற்றங்காலை சொல்லிவிட்டார். ஏன்னா நாறு எங்க பறிப்பார்கள்? நாற்றங்காலில் தான் நாறு பறிப்பார்கள். நாறு பறித்தார். நாறு பறிப்பவர் மாட்சியும் சீத நீர்முடி சேர்ப்பவர் செய்கையும், அந்த நீர்முடியை எடுத்துக்கொண்டு செல்கிறவர்களுடைய செயல். அடுத்தது சொல்றார், ஓதையார் செய் உழுநர் ஒழுக்கமும் காதல் செய்வதோர் காட்சி மாட்சியதே. உழுது கொண்டிருக்கிறார்கள். நல்ல வயல், நல்ல சேறு குழம்பு மாதிரி ஆகிவிட்டது. அந்த காலத்தில் ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒரு தெய்வம். குறிஞ்சி நிலத்தில்